உங்களிடம் கேட்க விரும்புறேன் என்னன்னா, இடைவேளைக்கு முன்பு கலை குறிப்பிட்டாரு, இது வழக்கமான பேரிடர் காலத்திலையும் திமுக அதிமுகவோட ஒரு இதுவா இருக்கு, முதல்வரும் எதிர்கட்சி தலைவரும் பேசிக்காததுனால கலந்து பேசினா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுங்கிற மாதிரியான பார்வைகளை அவர் முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
முதல்வரும் எதிர்கட்சி தலைவரும் கலந்து பேசினா இதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லி திரு கலை அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. அதற்காகத்தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து எங்களது தலைவர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து நேரில் கூட வேண்டாம், காணொலி காட்சியில கூட பேசி நம்ம வந்து முடிவெடுக்கலாம், நம்ம எல்லாம் ஓரணியில் இருந்து கொரோனாவை விரட்டி அடிக்கலாம்னு சொல்லி தலைவர் வந்து பல முறை வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அப்படி வேண்டுகோள் விடுத்திருக்கிறப்பெல்லாம் வந்து முதல்வர் வந்து நிராகரிச்சு தான் பேசியிருக்காருங்க. அதாவது மருத்துவர்கிட்ட தான் ஆலோசனை கேட்கணும், எதிர்கட்சிகள்கிட்ட கேட்டு வந்து பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குதர்க்கமான பதிலைத்தான் முதலமைச்சர் ஆரம்பம் முதலே சொல்லிட்டு இருக்கிறாருங்க. ஆகவே இது வந்து எங்களது தலைவர் வந்து வேண்டுமென்றே அறிக்கை விட வேண்டிய அவசியம் எங்களது தலைவர் கிடையாதுங்க. இன்றைக்கு வந்து நீங்க துவக்கத்திலேயே ஒரு கேள்வி கேட்டாங்க, கொரோனா தொற்று வந்து அதிகரிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி. அதாவது கொரோனா தொற்று மிகப்பெரிய அளவுல பரவிடும் அப்படிங்கிற அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் எங்களது தலைவர் சட்டப்பேரவை கூட்டத்தோட நடந்து கொண்டிருக்கிற பொழுது 23ஆம் தேதி நாங்கள் சபையை புறக்கணிச்சது மட்டுமல்ல, அப்ப பல வேண்டுகோள்களை எங்களது தலைவர் வைத்திருக்கிறார். அதாவது சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வந்து உணவுப் பொருள்கள் நியாய விலை கடைகள்ல வந்து நியாயமான முறையில வழங்கணும், அதே மாதிரி வந்து 10ஆம் வகுப்பு தேர்வை வந்து தள்ளி வைக்கணும், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை எங்களது தலைவர் வச்சார். அது மட்டும் இல்லைங்க, அதாவது 5000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் வந்து நிதி உதவி பண்ணணும். இதெல்லாம் பண்ணி ஏழை எளிய மக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில வராத அளவுக்கு எல்லாம் வீட்டில இருந்து ஊரடங்கு சட்டத்தை வந்து முழுமையா அமுல்படுத்தி அந்த மக்களை பாதுகாப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல கோரிக்கைகளை எங்களது தலைவர் சொன்னார். இப்ப சாதாரண பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நோய் பரவுவதற்கு என்ன காரணம்? 1000 ரூபாய் கொடுத்தாங்க இந்த அரசின் சார்பில், வெறும் 1000 ரூபாய் நியாய விலை கடைகள்ல வந்து கொடுத்தாங்க. அதுலயும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30% பேருக்கு வந்து சரியான முறையில போகாம அதிலே சில தவறுகள் நடைபெற்றிருப்பதாகத்தான் என்னை போல சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் உணர்கிறோம். இந்த மாதிரி தவறு நடக்கிறப்ப நிச்சயமா எங்களது தலைவர் வந்து சுட்டி காட்டுவதற்கு அறிக்கை விடத்தான் வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதே கோவையில் எடுத்துட்டீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வந்து நிறைய இருக்குங்க. இங்க இருக்கக்கூடியவங்க வந்து கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து மிகப்பெரிய அளவுல அவர்கள் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது கடன் உதவி வந்து திருப்பி கட்ட முடியல, அதே மாதிரி வந்து மின் வாரியத்தின் மூலமாக போடப்பட்ட அந்த மின் கட்டணம் மிகப்பெரிய அளவுல ஒரு பழுவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை வந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். இப்படி பல பிரச்சனைகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை எங்களது தலைவர் அவர்கள் அன்றாடம் சுட்டிக்காட்டுகிறார். அது வந்து ஒரு ஜனநாயக
மத்திய அரசு சிறு குறு தொழில் முனைவோருக்கெல்லாம் நிறைய நிதி ஒதுக்கியிருக்கோம், சிறு குறு தொழில் முனைவோர்கள் கடன் வாங்கிக்கலாம்லாம் மத்திய அரசு அறிவிச்சிருந்துச்சு. அந்த திட்டங்கள்லாம் அப்ப தொழில் நகரமா இருக்கக்கூடிய கோவை பகுதிகள் போன்ற பகுதிகளுக்கு வந்து சேரலையா, இல்ல அது சேர்றதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து சேரவே இல்லைங்க. அதாவது கோவை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50,000த்திற்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்கள் இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஏற்கனவே மத்திய அரசும் மாநில அரசும் கொண்டு வந்த ஜிஎஸ்டினால வந்து மிகப்பெரிய அளவுல தொழில் வந்து பின்தங்கி இருக்கிறது. இதுக்கிடையில இந்த கொரோனா பேரிடர் காலத்துல மார்ச் மாதத்திலிருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த தொழிற்சாலைகளும் இயக்கப்படலை. இப்படிப்பட்ட நிலைமையில பாத்தீங்கன்னா மின் கட்டணத்தை வந்து அவங்க வந்து அதை ஏற்கனவே மின் கட்டணம் ஜனவரி மாசம் என்ன கட்டிட்டு இருந்தாங்களோ அதை கட்டுங்கன்னு சொல்லி இன்றைக்கு வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து ஒரு நிர்பந்தம் செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. இப்படி வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள். அது மட்டும் இல்லை, இன்னொன்றையும் நான் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது சரியான முறையில மாநில அரசு, இங்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான முறையில மக்களுக்கு உணவு தரக்கூடிய, நியாய விலைக் கடைகள்ல பொருள் தரக்கூடிய திட்டத்தை சரியான முறையில் இந்த அரசு கையாண்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வந்து ஒன்றிணைவோம் திட்டத்தின் மூலமாக 18 கோரிக்கைகள் எங்களுக்கு, 18 லட்சம் கோரிக்கைகள் எங்களுக்கு வந்திருக்காரு. எங்களுடைய தலைவருடைய அலுவலகத்திற்கு வந்திருக்காரு. வந்ததற்கு காரணமே பாத்தீங்கன்னா சரியான முறையில நியாய விலை கடைகள்ல ஏழை எளிய மக்களுக்கு பொருள் கிடைக்காதனால அவங்க வீதிக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. பல இடங்கள்ல அவங்க உணவுக்காக அலைந்து திரிந்தார்கள். இதனாலதான் வந்து மிகப்பெரிய அளவுல தொற்று ஏற்பட்டுச்சுங்க.
இல்ல, இன்னும் நான் நீங்க குறிப்பிட்ட ஒரு புள்ளியில கேட்க விரும்புறேன்.
அதனாலதான் வந்து
மின் கட்டணம் குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. மின் கட்டணம் அப்படிங்கிறது ஒரு 3 மாதத்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அப்ப இப்ப இணைப்பை துண்டிக்க மாட்டோம், ஆனா கட்டணத்துக்கு ஒரு அவகாசம் விதிச்சிருக்கோம், அதுக்குள்ள கட்டணம்னு சொல்லுவாங்க. அரசாங்கத்துக்கும் நிதி நெருக்கடி இருக்குல்ல, மத்திய அரசு தர வேண்டிய நிதியை அரசாங்கத்தால வாங்க முடியல. அப்போ இந்த விஷயங்களை மத்திய அரசு செஞ்சாதானே அரசுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பா விஷயம் இருக்குங்க. மத்திய மாநில அரசு கூடிய தொழில் அமைப்புகளுக்கு வந்து சலுகை கொடுக்குது. அதாவது நீங்க வந்து ஒரு தொழிற்சாலை வந்து இயங்கிக் கொண்டிருந்த பொழுது வந்து என்ன மின்சார கட்டணத்தை வந்து நம்ம உபயோகப்படுத்தணுமோ அதை வந்து அந்த தொழில் நிறுவனம் இயங்காத பொழுதும் அதே கட்டணத்தை வந்து நீங்க செலுத்துன்னு சொன்னா எப்படி செலுத்த முடியுங்க? செலுத்தவே முடியாது. அவங்க வந்து கடன் வாங்கி இருக்கிறாங்க, வட்டிக்கு வந்து கடன் வாங்கி இருக்கிறாங்க. அந்த கடன் தொகை அடைக்கணும். வேலை கொடுக்கறதுக்கு வந்து தொழிலாளர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்கு உண்டான தொழிற்சாலைகள் இயக்க முடியறது இல்லை. இப்படி பல வழிகள்ல வந்து அவங்க வந்து சிக்கி திணறிட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த விதமான சலுகைகளையுமே இந்த அரசு செய்து கொடுப்பதற்கு மறுக்கிறது. இப்ப சமீபத்துல முதலமைச்சர் வந்தப்ப கூட, கோவைக்கு 25ஆம் தேதி வந்தப்ப கூட தொழில் கூட்டமைப்பை சேர்ந்தவங்க போய் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
பரிசீலிக்கிறேன்னு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர அதற்கு உண்டான தீர்க்கமான எந்த நடவடிக்கைகளையும் மத்திய மாநில அரசுகள் எடுக்கவில்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோருடைய கோரிக்கை என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.